ஹாய் வணக்கம், நான் உங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை நியூ முத்து டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடை வந்து தமிழ்நாட்டிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கு இப்போ வந்திருக்கோம். இது பாருங்க, இங்கே வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலோ, இல்லை நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் வியாபாரம் பண்ணுறீங்களோ, இல்லை ஒரு சின்ன கடை வச்சுருக்கீங்களோ, இல்லை ஒரு பெரிய கடை வச்சுருக்கீங்களோ, அப்படி இல்லாமல் நீங்கள் லைனில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு நீங்கள் டெக்ஸ்டைலில் A to Z இப்போ வீட்டு விஷயங்கள் சேலை வேஷ்டி கீஸ்டி எல்லாம் எடுப்போம்ல, எல்லாமே இங்கே வந்து நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட சேலை பார்த்தீங்கன்னா 75 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சேலை வந்து 75 ரூபா. இதில் வந்து ஜாக்கெட் இருக்காது. அதே மாதிரி 90 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா இந்த ரேஞ்சில இருந்தே இருக்கு. நம்மள்ட்ட ஒரு டெக்ஸ்டைலுக்கு தேவையான A to Z நீ ஒரு டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கர்ச்சிப்ல இருந்து பட்டுப்புடவை வரைக்கும் எல்லாமே நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். லெக்கின்னு, டாப்பு, துப்பட்டா, இதே மாதிரி இன்னர் வேர்ஸு, அப்புறம் நைட்டிஸு, பாவாடை, டாப்ஸு எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைக்கும். வாங்க, நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
இப்போ பாருங்க, இதுதான் வந்து 75 ரூபா சேலை. இதுல வந்து சேலை மட்டும்தான் இருக்கும், ப்ளவுஸ் இருக்காது. பாத்தீங்கன்னா பண்டல் பண்டலா இருக்கும். ஒரு பண்டலுக்கு 25 பீஸ் வரும், அப்படியே கொடுப்பாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா அடுத்து 90 ரூபா, அடுத்து 110 ரூபா, அப்புறம் 130 ரூபா, அப்புறம் 165 ரூபால இருந்து 2500 ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. நம்ம ரீட்டைல் வியாபாரம் பண்ண மாட்டோம். Full and full wholesale business மட்டும்தான். நேரடியா வந்து நீங்க எடுத்துக்கலாம்.
எப்படி இருக்கும்ண்ணா லைஃப் இந்த 75 ரூபா சாரி?
நல்லா இருக்கும். இப்போ நீங்க ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காங்க, இப்போ அவங்க வந்து சேலை கொடுக்கணும். இந்த பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இமிடியட்டா கான்டாக்ட் பண்ணலாம், தாராளமா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதே மாதிரி உங்க ஃபங்க்ஷனு இப்போ ஒரு ஏழைங்களுக்கு மொத்தமா கொடுக்கணும்னா நீங்க தாராளமா வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா டாப்ஸு, லெகின்ஸு, துப்பட்டா, இன்னர் வேர்ஸு, அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பிட்டு, இந்த மாதிரி வேஷ்டி சட்டை, ரெடிமேட் பேண்ட்டு, ரெடிமேட் சட்டை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 24,000 ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு பில்டிங்ல, ground first third, ground first தேர்டுன்னு சொல்லி ஒரு ரெண்டு பில்டிங்ல பிரம்மாண்டமா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சாரியை தவிர மற்ற என்னென்ன இருக்கு?
நம்ம கடை பேரு நியூ முத்து டெக்ஸ்டைல். இந்த கடைக்கு லொகேஷன் சொல்றேன், கரெக்டா கேட்டுங்க. ராயபுரம் கல்மண்டபம் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட் ரோடு வந்தீங்கன்னா அப்படியே மூணாவது லெஃப்ட் நம்ம கடை. நீங்க நேரா வந்து அழகா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க பாக்கெட்ல 40% மிச்சத்தோட நீங்க வந்து வீடு திரும்பலாம். இப்போ நீங்க பாக்குறது வந்து கேரளா சாரீஸ். இப்போ கேரளா ஓணம் பண்டிகை வர்றதுனால full and full Kerala saree இறக்கியிருக்கோம்.
இதெல்லாம் எவ்வளோ ரேட் வரும்?
கேரளா சேரீ வந்து 199ல இருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு.
190.
199ல இருந்து கேரளா சேரீ ஸ்டார்டிங் இருக்கு. இதெல்லாம் ஒர்க் சாரீஸ். இப்போ நீங்க கல்யாணத்துக்கு இது மாதிரி எடுக்கிறதுக்கு வந்து கிராண்ட் ஒர்க் சாரீஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1000 ரூபா, 1200 ரூபா, 1300 ரூபா, 1400 ரூபா சாரீஸ். இப்போ அந்த ஆடி மாசத்துக்குள்ள 50% டிஸ்கவுண்ட்ல போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இதெல்லாம் இப்போ சரவணா போய் எடுத்தால் எவ்வளோ ஆகும்ண்ணா?
கிட்டத்தட்ட நீங்க நம்ம கடை பேரை மென்ஷன் பண்ண வேணாண்ணே, பிரச்சனை வரும் உங்களுக்கு. கடை பேரை விட்டுருங்க. இந்த மாதிரி பெரிய, இப்போ நீங்க வந்து பெரிய ஷோரூம்ல போனீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா, 1400 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா வெரைட்டிஸு. நாங்கள் வந்து ஹோல்சேலில் விற்கிற ரேட்லேயே உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட் தரோம். இந்த சரௌண்டிங் மட்டும் 50% டிஸ்கவுண்ட்டு. குறைஞ்சது ஒரு 7 நாள் மட்டும்தான், சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இது பார்த்தீங்கன்னா 1950ன்னு, இதில் 50% பண்ணிடுவாங்க.
இதில் 50% டிஸ்கவுண்ட் வருங்களா?
ஆமாம், கண்டிப்பாக பண்ணிடுவாங்க.
டிஸ்கவுண்ட் போய் எவ்வளோ வரும்ண்ணா?
1950னா உங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் போக 975 ரூபா வரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது நீங்கள் வெளியில வாங்குறீங்கன்னா ஒரு 3000 ரூபா 4000 ரூபா வரும் இந்த சேலை. பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க work. Full and full stone work தான். ஹெவி ஹெவி ஒர்க்கு, குவாலிட்டி ரொம்ப அருமையா இருக்கும். பிராசோ குவாலிட்டி
ஸ்டோனு கீழே விழாதுங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்கும். பிளாஸ்டிக் பாக்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் இன்ஸ்டால ட்ரெண்டிங் ஆகிற சேலை, தர்மாபுரம் பட்டு சாரீஸ்ன்னு சொல்லி பயங்கரமான சேல்ஸு. கிட்டத்தட்ட நாங்கள் 1 லட்சம் சாரீஸ்க்கு மேலே நாங்கள் வித்துட்டோம். இது ஃபுல்லாக கலர்ஸ் ரேஞ்சு வந்து 755 ரூபா விற்றோம்.
இப்போ எவ்வளோ வரும்ண்ணா இது?
இப்போ 50 ரூபா குறைச்சி 699 ரூபா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
699 ரூபா.
ஆமா, அதே மாதிரி பாருங்க எவ்வளோ ரேஞ்ச் வச்சிருக்கோம் பாருங்க. Full and full wholesale range தான். Poonam sarees, work sarees, grand work sarees, Kerala sarees, Kalyani cotton sarees, Kalyani cotton சேலை. இது என்ன ரேட்டுமா அது?
கல்யாணி காட்டன் சாரி
ஆமா, கல்யாணி காட்டன் சேலை 660 ரூபா.
ரேட்டு.
ஆமா, நீங்க பெரிய கடையில வாங்கினீங்கன்னா 900 ரூபா, 1100 ரூபா அந்த ரேஞ்ச் இருக்கும். பியூரா இருக்கும், பியூர் சில்க் மாதிரியே இருக்கும். குவாலிட்டி ரொம்ப தரமா இருக்கும்.
அப்படியே பட்டு போடுற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, பட்டு போடுற மாதிரியே இருக்கும்.
600.
இது வந்து 660 ரூபா. இது வந்து 100 பீஸ் ஒருத்தவங்க வரலட்சுமி நோம்புக்காண்டி ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த சேரீ போகுது. மைசூர் சில்க் சாரீஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 710 ரூபா. ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். குவாலிட்டி பாருங்க, காப்பர் ஜெரி வச்சிருக்கோம். இதெல்லாம் நீங்க ஒண்ணுமே ஆகாது, ஃபுல் கேரண்டி, குவாலிட்டியா இருக்கும்.
கலர்லாம் ஃபேட் ஆகாதாண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம கடையில பிரம்மாண்டமான top section, tops, readymade churidar இந்த மாதிரி செக்ஷனு. டாப்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட 99 ருபீஸ்ல இருந்தே டாப்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்ல டாப்ஸ் வச்சிருக்கோம். 99ல இருந்து Liva tops, Naira tops, Alia cutting tops இந்த மாதிரி பாருங்க எல்லாம் வந்து குமிஞ்சிருக்கு. இது எல்லாமே ஹோல்சேல் தான், 1 2 தரமாட்டோம். சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணாதீங்க. நம்ம பிஸ்னஸ் எல்லாமே வந்து ஹோல்சேல் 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 மட்டும்தான். பாருங்க ஃபுல்.
இப்போ கஸ்டமர் வந்தாலும் ஹோல்சேல் ப்ரைஸ் தானுங்களா?
ஆமா, ஹோல்சேல் ரேட்டே கொடுப்போம். ரேட் வந்து மாறாது. ஒரு கஸ்டமருக்கு ஒரு கஸ்டமர் ரேட்டு மாறாது. நம்மள்ட்ட பார்க்கிங் கிடையாது. ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், ரேட்டு கரெக்டாக இருக்கும். நீங்க நம்ம கடையில இருந்து நீங்க வெளியில போய் கேட்டா கண்டிப்பா அவங்க விற்கிற விலையில இருந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து 7XL வரைக்கும் ஸ்டாக் இருக்கு. நீங்க நேரா வந்து வாங்கிக்கலாம்.
எத்தனை கலரில் இருக்குண்ணா.
கலர்ஸ் வித்தியாசமா இருக்கு. இப்போ எல்லாம் இந்த water chart, dark chart, facial chart, இந்த மாதிரி சார்ட் இப்போ எல்லாம் லேட்டஸ்ட்டு என்னென்ன ட்ரெண்டிங் இருக்கோ இந்த மாதிரி ஜார்ஜெட்டு, அப்புறம் ஹெவி லிவா ஃபேப்ரிக்ஸு, அதே மாதிரி குவாலிட்டியானது காட்டன் டாப்ஸு, இந்த மாதிரி பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் இருக்கு பாருங்க. Full and full latest model தான். பேக் பேக்கா பண்டல் பண்டலா குமிஞ்சு கிடக்கு பாருங்க.
கஸ்டமர் ரெகுலராக கேட்கறது என்னதுண்ணா?
கஸ்டமர் ரெகுலரா இப்போ பார்த்தீங்கன்னா 99 டாப்ஸ் நிறைய எடுப்பாங்க. லிவா டாப்ஸு, அப்புறம் நைரா கட்டு, ஆலியா கட்டு, இந்த மாதிரி எடுப்பாங்க. அப்புறம் பிராஞ்சல் ரெடிமேட் சுடிதார், இதெல்லாம் பிராஞ்சல் ரெடிமேட் சுடிதார், இது நிறையா இருக்கும். பிராஞ்சல் வந்து நம்மள்ட்ட வால்யூம் 31 புதுசு லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்துருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு பாருங்க.
சரி,
இப்போ பார்க்குறது வந்து பாப்கார்ன் டாப்பு, ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற டாப்பு. இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங் வந்து 155 ரூபா. இதுலயே பாருங்க ஸ்ட்ரைட் கட்டிங். ஸ்ட்ரைட் கட்டிங் பார்த்தீங்கன்னா 130 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
ஆமாம், இப்போ இது பார்த்தீங்கன்னா டாப்பு அண்டு துப்பட்டா செட்டு. என்ன ரேட்டு அது? 30 ரூபா தான்.
எவ்வளோண்ணா வருது இது?
இது 530 ரூபா. குவாலிட்டி பாருங்க, ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். ஒர்க்கு பாருங்க, அம்பர்லா கட்டிங் பாருங்க, வித் துப்பட்டா. துப்பட்டா எவ்வளோ கிராண்டா இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டும் சேர்த்து தான் நான் சொல்ற ரேட்டு 535 ரூபா.
எவ்வளோண்ணா வருது இது? இது வெளியில் வாங்கினா எவ்வளோண்ணா?
வெளியில வாங்கினீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே போடுவாங்க, டபுள் ரேட் அப்படி.
எப்படி
இது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பிராஞ்சல். பிராஞ்சல்ல வந்து 3 பீஸ் செட்டு. இது பயங்கரமான குவாலிட்டி, இது எல்லாத்துக்குமே தெரியும். இது வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா வால்யூம் 31 வந்துருச்சு. இது பாருங்க ஃபேண்ட்டு, இது பாருங்க ஷாலு.
இதோட சேர்த்து எவ்வளோ ரேட்டுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா எம் எடுத்தீங்கன்னா 520, LXL XXL 530, 3XL 540, 4XL 550, 5XL 560.
எப்படிண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னா இது லேட்டஸ்ட் ஆலியா கட்டு வித் ஃபாயல் குவாலிட்டியில 350 ரூபா தான். நீங்க வெளியில பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா இந்த ரேஞ்சு போகும். இது வெறும் 350 ரூபா தான். இதுல வந்து 4 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி 4 கலர்ஸ் வரும். இந்த 4 கலர்ஸ் அப்படியே தான் எடுக்கணும், ஒன்று மட்டும் தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஹோல்சேல்.
கலர்லாம் ஆகாதாண்ணா?
நீங்க அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, குவாலிட்டி நல்லா இருக்கும். Foil print, rayon with foil print.
இப்போ ட்ரெண்டிங் இதாண்ணா, லேட்டஸ்ட்டு எல்லாம் தான் வாங்குறாங்க.
ஆமாம், லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் இதுதான். ஆமாம் பாருங்க, குவாலிட்டி அருமையாக இருக்கும்.
இப்போ வெளியில் வாங்கினா எவ்வளோ வரும்ண்ணா இது?
வெளியில வாங்கினா டபுள் டபுள் ரேட்டு தான். இப்போ நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க, ஆன்லைன் வியாபாரம் பண்ணீங்கன்னா நம்மள்ட்ட வாங்கி நீங்கள் நல்ல ஒரு லாபம் வச்சு விற்கலாம். பாருங்க, ஒரு அழகான சாக்லேட் ப்ரௌன். இது பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு. 3 பீஸ் செட்டு பாருங்க, நம்மள்ட்ட வெரைட்டிஸ் பயங்கரமா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 615 ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்கும். குவாலிட்டி பாருங்க, ஒர்க் பாருங்க. இது வந்து டாப்பு, Shawl pant 3 piece set. இப்போ 3 பீஸ் செட்டுங்கிறது பயங்கரமான ட்ரெண்டிங்ல இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, இது எல்லாமே 3 பீஸ் செட்டு தான். பாருங்க, இங்க இருந்து எவ்வளவு சரக்கு வச்சிருக்காங்க பாருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே 3 பீஸ் செட்டு தான்.
இப்போ இதெல்லாம் எவ்வளோ ரேட் வருதுண்ணா?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 615, 700, 800, 500 இந்த ரேஞ்சிலேயே இருக்கும். நீங்க வாங்கி அப்படியே 50%, 75% ப்ராஃபிட் வச்சு வியாபாரம் பண்ணலாம். இதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கு லிவா ஃபேப்ரிக். லிவா ஃபேப்ரிக்ங்கிறது ஆதித்யா பிர்லாங்கிற ஒரு யான் கம்பெனில இருந்து நூல் வாங்கி தயார் பண்ணுவாங்க. அந்த நூல் வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அதில் தயார் பண்ணும்போது அவங்க லிவா சர்டிபிகேட்டோட கொடுப்பாங்க. அது பாருங்க, இந்த தான் இதான் லிவா சர்டிபிகேட்டோட வரும். ஆதித்யா பிர்லாவுடைய யான் எடுத்து பண்றது. தஞ்சாவூர் மண்ணி எடுத்துன்னு சொல்றோம்ல, அது மாதிரி ஆதித்யா பிர்லா யான் எடுத்து பண்றது. இது பார்க்குறது வந்து நைட்டி செக்ஷனு. நைட்டி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 110 ருபீஸ்ல இருந்து இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் வந்து 110, 110, 125, 135, 145, 155. ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு வெரைட்டிஸு ஒரு ஒரு ரேட்ல வரும்.
எத்தனை கலரில் இருக்குண்ணா?
கலரு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். கலர்ஸ் வந்து கடல் மாதிரி.
என்ன சைஸில் இருக்கு?
நம்மளோட சைஸ் பார்த்தீங்கன்னா L, XL, XXL, XXXL, 4XL, 5XL வரைக்கும் இருக்கு. ஃபுல் பாருங்க, குவாலிட்டி எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஃபேப்ரிக் ஃபீலிங்காக இருக்கும். இந்த ஃபேப்ரிக் எல்லாமே நாங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி டைரெக்டாக யூனிட் வச்சு தைக்கிறோம். அதனால வந்து எங்களுக்கு ஒரு 10 ரூபா லாபம் வந்து உங்களுக்கு லாபம் வந்து 10 ரூபா லாபம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். அந்த லாபத்தையும் உங்களுக்கே கொடுக்குறோம்.
இப்போ இது என்ன லேட்டஸ்ட் டிசைனாண்ணா இது?
ஆமாம், எல்லாமே நைட்டில் என்னென்ன லேட்டஸ்ட் டிசைன் இருக்கோ எல்லாமே எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கு. எலாஸ்டிக் நெக்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் நல்லா ரொம்ப அதிகமாக நம்ம சென்னையில் விற்கிற ஒரு மாடலு. குவாலிட்டி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ ரேஞ்ச் இது வருது?
அதான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு 110 ரூபாலேருந்து 450 ரூபா வரைக்கும் இருக்குது நைட்டிஸ்.
இப்போ நம்ம பார்த்தது 110,
இது வந்து 190 ரூபாய்.
190 ரூபா.
ஆமாம், ஜாஸ்மின்ங்கிற ஒரு பிராண்டில் வரும்.
கலர்லாம் ஃபேட் ஆகாது.
Full colour guarantee. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இன்னொரு ஒரு செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பிருத்திவிங்கிற ஒரு பிராண்டு.
இது நாங்களும் ஹோல்சேல் பண்ணுறோம். நீங்கள் வந்து நேரடியாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட், ஒரு 35லேருந்து 40% கிடைக்கிற வரைக்கும், லாபம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ரேட்டு பண்ணி தருவோம். ஏன்னா வந்து ரேட்டு கரெக்டாக சொல்ல முடியல, பிராண்டடுகளை எல்லாம் ரேட்டு சொன்னால் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது. அதனால் வந்து நீங்கள் நம்பி வாங்க, நல்ல லாபத்தோட சரக்கு அள்ளிட்டு போங்க. நீங்கள் வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான். இதில் பார்த்தீங்கன்னா சிம்மிஸு, பிரைசரிஸு, பசங்களுக்கு பிரிண்டட் ஜட்டி, பாக்கெட் ஜட்டி, டங்ஸ் ஜட்டி, இந்த மாதிரி பிரைசரிஸ்ல ஒரு 4-5 வெரைட்டிஸ் இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமக்ஸ். பூமக்ஸுங்கிறது ஒரு பிராண்டு. இதுவும் ஹோல்சேலில் தான் கொடுப்போம். பாக்ஸ் பாக்ஸாக தான் கொடுப்போம். இது பாருங்க, ஈவா கலர்ஸுங்கிற ஒரு பிராண்டு. இதுவும் இன்னர் வேர்ஸில் ஒரு நல்ல பிராண்டு. நம்ம இந்த ஈவா கலர்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தனியாக ஒரு 10% டிஸ்கவுண்ட் தருவாங்க.
இன்னர் வேறு பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா இன்னர் வேர்?
இன்னர் வேறு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சில்ட்ரன்ஸ் ஜட்டி 16 ரூபா 35 பைசாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், அதே மாதிரி பிரேசரிஸ் பார்த்தீங்கன்னா 26 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், அதே மாதிரி ட்ரங்க்ஸ் எடுத்தீங்கன்னா 65 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பனியன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா 45 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம், பனியன் வந்து ஒயிட்டு கலரு அவ்வளோதான் வரும்.
என்னென்ன கலரில் இருக்குண்ணா பனியன்?
ஒயிட்னா ஒயிட்டாக வரும், கலர்னா கலராக வரும், வேற ஒன்றும் வித்தியாசமாக வரும். அது மாதிரி டிஷர்ட் எடுத்தீங்கன்னா 150 ரூபாலேருந்தே இருக்கு. அது மாதிரி பெட்ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட்டு, டவலு, வேஷ்டி, இந்த மாதிரி A to Z எல்லா செக்ஷனுமே இருக்கு. இது பாருங்க பூமக்ஸு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஜாக்கி, இன்டர்நேஷனல் பிராண்டு. ஜாக்கி எல்லாத்துக்குமே தெரியும். இதுவும் நாங்கள் ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம். இப்போ பார்க்குறது நீங்கள் பிருத்திவில உமன்ஸ் இன்னர் வேறு. இதில் பாருங்க கலர்ஸ் பார்த்தீங்களா? ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா இதுல ஒரு 5 கலர் 10 கலர் இது மாதிரி வரும். இது வந்து ஒரு ஃபேடட் பிரா. ஆமா, அது இது பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க, இது ஒரு உமன்ஸ் இன்னர் வேர். இது பிருத்திவில பிரின்சி பிரா. பிரா பாருங்களா, ஒரு 10 கலர்ல எப்படி இருக்கும் இந்த மாதிரி வாங்க. இது பாருங்க பிருத்திவில பேண்டிஸு. இது பாருங்க, இதுல ஒரு 10 கலர் இருக்கும் பிளைனு. பாருங்க 10 கலர் இருக்கும். இது மாதிரி கொடுப்பாங்க எல்லாமே. இந்த மாதிரி பாக்ஸ் டு பாக்ஸா வரும். நீங்க பாக்ஸா மட்டும்தான் எடுக்கணும், உடச்சி தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம விற்கிறது ஹோல்சேல் ரேட். இப்போ நம்ம பார்க்குறது பூமக்ஸ் பனியன். இப்போ பூமக்ஸ் பனியன் பார்த்தீங்கன்னா 75, 80, 85, 90, 100 இந்த மாதிரி சைஸ் வரும். பாருங்க உள்ள பாக்கெட்ல பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க குவாலிட்டி. இந்த மாதிரி 10 பீஸ் வரும். இந்த 10 பீஸ் நீங்க அப்படியே எடுக்கணும்.
10 பீஸ் எவ்வளோக்கு தரீங்கண்ணா ஹோல்சேல்?
ஆமா, இது வந்து ஒரு ஒரு சைஸ் ஒரு ஒரு ரேட்ல வரும். ஆமா, இது கம்ப்யூட்டர்ல பார்த்தா தான் ரேட்டு தெரியும், ரேட் சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸல் வராது.
இப்போ எக்ஸல் என்ன ரேட்டு தரீங்க?
75, 80, 85, 90, 100 வரும். இதுக்கு ஒரு 10, இது வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம். அது கம்ப்யூட்டர்ல பார்த்தா ரேட்டு தெரியும், சொல்ல முடியாது ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்க்குறது பூமக்ஸ் ட்ரங்க்ஸு. இதுலையும் ஒரு 10 கலர் வரும். இந்த மாதிரி அப்படி நீங்கள் 10 எடுக்கணும். இப்போ 100 சைஸ்னா 100 சைஸில் 10 எடுக்கணும். இதுவும் நாங்கள் ஹோல்சேல் விலையில. ஜென்ஸு சட்டி, ஜென்ஸு ஜட்டி இல்லை, இது பாக்கெட் ட்ரங்க்ஸ். ஆமாம், இப்போ பாக்கெட் ட்ரங்க்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 65 ரூபால இருக்கு. 65 ரூபாங்கிறது பூமக்ஸ் கம்பெனி கிடையாது, வேற கம்பெனி. பூமக்ஸ்னா நீங்கள் ஹோல்சேல் ரேட்டே வந்து எடுத்தீங்கன்னா பூமக்ஸ் இதெல்லாம் ரேட் சொல்ல முடியல, சொன்னால் அடுத்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அதனால நாங்கள் ரேட் சொல்லலை. வாங்க அடுத்தது போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பிரைசரி செக்ஷனு. பிரைசரிஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 26 ரூபாலேருந்தே நம்ம ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஒரு கம்பெனி, ஒரு ஒரு பிராண்டு, ஒரு ஒரு குவாலிட்டி, ஒரு ஒரு ரேட்ல வரும். எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான். இப்போ நீங்கள் இதை எடுத்தீங்கன்னா பாக்ஸ் டு பாக்ஸ், இந்த பாக்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் அப்படியே எடுக்கணும். இது வந்து ஃப்ரீகோ பார்க்கோன்னு சொல்லுவாங்க. இது குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். இது எல்லாமே வந்து நம்மள்ட்ட ஹோல்சேல் ரேட்டு தான். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பிரேசரிஸு. இவ்வளோ பிரேசரி செக்ஷனு நீங்க எந்த ஊர்லயுமே எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கோம் பாருங்க.
என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா இது?
26 ரூபாலேருந்தே இருக்குண்ணே. இதெல்லாம் பேண்டிஸ்.
26 ரூபா.
இது வந்து லோக்கல் பிராண்டு, நித்திஷ்ங்கிற ஒரு லோக்கல் பிராண்டு. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா, 35 ரூபா இந்த ரேஞ்சிலேயே வந்துடும். இப்போ பேண்டிஸ் பார்த்தீங்கன்னா 26 ரூபாலேருந்தே ஸ்டார்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 26 ரூபா பாருங்க சைஸு. அதே மாதிரி ஒரு ஒரு சைஸுக்கும் ஒரு 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா வித்தியாசம் வரும். அது மாதிரி நாங்கள் பார்த்து கரெக்டாக போட்டுருவோம். என்ன பில்லிங் இருக்கோ கம்ப்யூட்டர்லேயே ஏற்றி வச்சிருப்போம்.
26 ரூபாய்க்கு லைஃப் எப்படி இருக்குண்ணா?
நல்லா இருக்கும். 1 இயருக்கு மேலேயே தாராளமாக வரும்.
சரி,
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ரஃப் வேர்க்கு போடுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 215 ரூபா, 300 ரூபா, 350 ரூபா இந்த ரேஞ்சிலே இருக்கும். இதுவும் பாக்ஸ் டு பாக்ஸ் தான் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா 55லேருந்து 70 வரைக்கும் சைஸ் இருக்கு. சில்ட்ரன்ஸ் இருக்கு, பசங்களுக்கு இருக்கு. பசங்களுக்கு பாருங்க, இங்க ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக லேடிஸ், ஃபுல்லாக பசங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி டப்பா டப்பாவாக இருக்கும், பாக்ஸ் பாக்ஸாக குவாலிட்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க.
இது எல்லாமே லேடிஸ்.
ஆமாம், லேடிஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வேஷ்டி செக்ஷனு. வேஷ்டி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 75 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பிராண்டு வேஷ்டி இருக்கு. ராமராஜ், விவேகம், உதயம், ஆலயா, இந்த மாதிரி எல்லா பிராண்டுடைய கம்பெனி வேஷ்டி இருக்கு. நீங்கள் ஒரு கல்யாணம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ வேணாலும் வந்து நம்மள்ட்ட வாங்கிக்கலாம்,
75 ரூபா வேஸ்ட் எப்படி இருக்குண்ணா?
நல்லா இருக்கும். பாருங்க, 75 ரூபா வேஷ்டி, பண்டல் பண்டலாக வரும், நீங்கள் எடுத்துக்கலாம். 4 முழம்.
4 முளை வேட்டி 75.
ஆமாம், 75 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாருங்க, டவலு, ஜரி டவலு, இதெல்லாம் 115, 120 ரூபாலேருந்து இருக்கு. இது மாதிரி பஞ்சகஜ வேஷ்டிகள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க,
இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா
இதெல்லாம் 9 கஞ்சி வேஷ்டி சொல்லுவாங்க. எல்லாம் 9 கஞ்சி. இந்த மாதிரி பாருங்க, பட்ட பட்ட பார்டரு, இந்த மாதிரி வேஷ்டி சட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வேஷ்டி சட்டை செட்டு பாருங்க. இதெல்லாம் சில்க் சட்டை,
அதான் கல்யாணத்துக்கு தேவையான எல்லாம்.
எல்லாமே இருக்கு. ஒட்டிக்கா கட்டிக்க வேஷ்டி அப்படியே வாங்க. இது வந்து 455 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஒட்டிக்க கட்டிக்க வேஷ்டி. இது பார்த்தீங்கன்னா 290 ரூபாலேருந்தே இருக்கு நம்மள்ட்ட. இதுல வந்து gold zari, copper zari, silver zari, thread zari எல்லாமே வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க. ஃபுல்லாக வேஷ்டி செக்ஷன்.
இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா ஒட்டிக்க கட்டிக்க?
ஒட்டிக்க கட்டிக்கு வந்து 290 ரூபா தான்.
வேஷ்டி சட்டை செட்டு இது வந்து வெறும் 455 ரூபாலேருந்து இருக்கு.
வேஷ்டி சட்டை 450 ரூபா.
வேஷ்டி சட்டை செட்டு பாருங்க.
என்ன சைஸ்ல இருந்துதான்?
இது வந்து 36ல இருந்து இருக்கு. 36ல இருந்து 44 வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அங்கவஸ்திரம், அங்கவஸ்திரம், சாமி வேஷ்டி, 9 கஞ்சி வேஷ்டி இந்த மாதிரி இருக்கு. லுங்கிஸ் பாருங்க, பண்டல் பண்டலா இருக்கு. லுங்கி வந்து நம்மள்ட்ட வந்து 85 75 ரூபால இருந்தே ஸ்டார்டிங் இருக்கு.
75 ரூபா.
ஆமா, 75 ரூபால இருந்தே ஸ்டார்டிங்கு. இது லுங்கி 75 ரூபா.
75 ரூபா லுங்கி.
ஆமா ஆமா, ஒரு கட்டுக்கு 20 வரும்.
இது
ஸ்டிச்சுடு லுங்கி தான், தச்ச லுங்கி தான்.
இப்போ லுங்கி வாங்கிடுவாங்க 75 ரூபாய்க்கு கொடுத்து. அதை தைக்க நல்லா தச்சே வருதுங்களா?
உங்களுக்கு தச்சு தான் கொடுக்குறோம். 75 ரூபாய்க்கு தச்சே கொடுத்துரும்.
தச்சே கொடுத்துருங்க 75 ரூபாய்க்கு.
ஆமா, 75 ரூபாய்க்கு தச்சே கொடுத்துரும்.
சூப்பர்.
2 10 அளவு ஆப்பிள்ங்கிற ஒரு பிராண்டு. இது அப்படி தச்சே இருக்கும். 75 ரூபா. டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பல்கா கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
எந்த சைஸ் இருந்தாலும் அந்த ரேட் தானா?
2 10 தான் இது வரும். அதுக்கு மேல உங்களுக்கு வந்து 2.25 லுங்கி இருக்கு, 2.5 மீட்டர் லுங்கி தனியா இருக்கு.
அதுவும் 75 ரூபா தான்.
அது ஒரு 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 கம்பெனி ஒரு இது ரேட்டு இதுதான். இந்த ஆப்பிள்ங்கிற பிராண்ட் இந்த ரேட்டு. அதே மாதிரி ஒட்டிக்க கட்டி இது வேஷ்டி, சின்ன பசங்களுக்கு வேஷ்டி சட்டை செட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 230 ரூபாலேருந்து இருக்கு. குட்டி குட்டி மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. பாருங்க, வேஷ்டி சட்டை செட்டு.
சின்ன பசங்களுக்கு
ஆமா, இது வந்து கேத்திரிங்கிற ஒரு பிராண்டு. இந்த லுங்கி வந்து உங்களுக்கு வந்து 95 ரூபா வரும். மறுபடியும் ஒயிட் ஹார்ஸ் இருக்கு, இது 95 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். இது வந்து 110 ரூபா வரும். அது மாதிரி பைனாப்பிள் இது வந்து 2.25 மீட்ரு, இது வந்து 110 ரூபா, 120 ரூபா, 130 ரூபாக்குள்ளேயே எல்லா பிராண்டும் முடிஞ்சிடும் நம்மள்ட்ட.
130 ரூபாய்க்கு தச்சே வந்துடும்.
தச்சு எல்லாமே தச்சு தான் இப்போ ஓடுது, யாரும் போய் தைக்கிறது கிடையாது.
ஓகே.
இப்போ இது நம்ம பார்க்குறது என்ன பார்த்தீங்கன்னா bedsheet, bed spread, towel section. டவல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 35 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பெட்ஷீட்டு பார்த்தீங்கன்னா 115 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஒரு மாடலுக்கும் ஒரு ஒரு ரேட் வரும். பாருங்க, ஒரு ஒரு மாடலு ஒரு ஒரு ரேட்டில் குவாலிட்டி எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஃபுல்லாக டர்க்கி டவலு, ஒயிட் டவலு, கச்சி டவலு, பெட்ஷீட்டு 75 ரூபாலேருந்து இருக்கு. பாருங்க, இதெல்லாம் பெட்ஷீட் 75 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பாருங்க, இது வந்து பெட்ஷீட்டு. பெட்ஷீட்டு நம்மள்ட்ட 75 ரூபாலேருந்தே ஸ்டார்டிங்கு.
இப்போ இந்த பெட்ஷீட் எவ்வளோ வருது?
இந்த பெட்ஷீட் வாங்கினீங்கன்னா 230 ரூபா வரும்.
230 ரூபா.
ஆமாம், 75 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு வெரைட்டிஸ் ஒரு ஒரு ரேட்டில் வரும். சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வரும். இந்த டவல் வந்து 35 ரூபா. ஆமாம், 27க்கு 54, 35 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வரும் ஒயிட் டவலு, இந்த மாதிரி ஒயிட் டவலு, இந்த மாதிரி டவலு, பட்டாணி டவலு, இதுலேயே பெரிய டவலு, அது மாதிரி இந்த பாருங்க குற்றால டவலு, ஒயிட் பிரிண்டிங் டவலு, இந்த மாதிரி மடி டவலு, இந்த மாதிரி பட்டாணி டவல், எல்லா மாடலுமே இருக்கு நம்மளுக்கு. ஒசன் எங்க பாருங்க, டர்க்கி டவலு இது வந்து 140 ருபீஸ் தான்.
140 ரூபா.
ஆமாம், 140 ரூபா. நம்மள்ட்ட டர்க்கி டவல் வந்து 75 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சும்மா ஒரு சாம்பிள் காண்டி காட்டுறேன். இது வந்து 140 ரூபா.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் கடையில் வந்து shirt section, shirt pant readymade section. சட்டை பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து 200 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஷர்ட்டு தான். இதில் வந்து 36, 38, 40, 44 வரைக்கும் அவ்வளோ சைஸ் இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் பிராண்டட் சைஸ், பிராண்டடு குமரன்கிற ஒரு பிராண்டடு. இதுவும் குவாலிட்டி நல்லா இருக்கும் பாருங்க.
ரெடி போகலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 240 ரூபா. இது வந்து மணிராஜாங்கிற ஒரு பிராண்டு. இதுவும் பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
மணிராஜ்.
மணிராஜாங்கிற ஒரு பிராண்டு. ராம்ராஜ், ராம்ராஜ் கம்பெனி எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ராம்ராஜ்ங்கிற ஒரு பிராண்டு.
இது ராமராஜ்.
ஆமாம்,
இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500, 550 இந்த ரேஞ்சு தான் வருது. Full and full Ramraj brand தான். பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை செட்டு பாருங்க. இது பாருங்க, இது வந்து மணிராஜா கலர்.
இது 530
535னா இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு 25% கம்மியாக தான் ரேட் போடும்.
500 ரூபா வரும்.
ஆமாம், அவ்வளோதான். 500 ரூபா வராது, 450 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். நல்லா இருக்குது. இதுதான் அந்த பாருங்க, இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம். 5 சட்டை, 5 சட்டை எடுத்தீங்கன்னா 1000 ரூபா.
5 சட்டை 1000 ரூபா.
ஆமாம், அது மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் இது ஃபுல்லாக ஆஃபர் சட்டை தான். அது
5 சட்டை,
எல்லாமே 200 ரூபா 300 ரூபா வித்த சட்டை. இது இப்போ 5 சட்டை 1000 ரூபா போட்டிருக்கோம்.
5 சட்டை 1000 ரூபா.
ஆமாம், குவாலிட்டி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம கடையில் வந்து ஜென்ஸு ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து 275லேருந்து 550க்குள்ளே இருக்குது. ஒரு ஒரு பிராண்டு, ஒரு ஒரு மாடல், ஒரு ஒரு ரேட் வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு பாருங்க. காட்டன் பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு எல்லாமே இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் வந்து நம்மள்ட்ட 275லேருந்து 550 ரூபாக்குள்ள தான். நீங்கள் எவ்வளோ வேணுமோ, உங்களுக்கு என்னென்ன சைஸ் தேவையோ, எத்தனை பீஸ் வேணுமோ தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். குவாலிட்டி ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பார்த்தீங்களா?
இதெல்லாம் எவ்வளோ வரும்ண்ணா?
நம்ம பெல்ட்டோடயே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 260, 270 இந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
270 ரூபாய்க்கு பெல்ட்டோடையா?
ஆமாம், ஃபுல் கலர்ஸ் இருக்குது, பார்த்து எடுத்துங்க. Jeans pant full and full இது ஜீன்ஸ் பேண்ட் தான். உங்களுக்கு ஸ்டார்டிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 36, 38, 40, 42 வரைக்கும் இருக்குது சைஸு. இது ஒரு 350 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Full and full jeans pant 350 ரூபாலேருந்து இருக்குது.
350 ரூபாலேருந்து 350ங்களா?
ஆமாம், இது ஒரு இன்னொரு பீஸ் பிரித்து காட்டுறேன் பாருங்க. குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும்.
எல்லாம் 350. 350.
ஆமாம், 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுண்ணே. ஒரு ஒரு பிராண்ட் ஒரு ஒரு ரேட் வரும். என்னென்ன ரகம் நம்ம கடையில் இருக்குன்னு பார்த்தீங்க. வாங்க, நம்ம கடையை ஒரு தடவை வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. நம்ம கடை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் பிஸ்னஸ் தான். நீங்களும் வந்து ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கி நீங்கள் உங்கள் வியாபாரத்தை மென்மேலும் பயனடைஞ்சு நீங்களும் ஒரு முதலாளி ஆகுங்க. இப்போ நேராக நீங்கள் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம கடையில் பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட வந்து கொரியர் சர்வீஸும் அவைலபிள் இருக்குது. கொரியர் காசு நீங்கள் தான் கொடுக்கணும். ஏன்னா நாங்கள் விற்கிறது வந்து ரொம்ப சொற்ப லாபம். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் இருக்குது. வெளிநாட்டில் உள்ள கஸ்டமர்ஸு நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் கொடுத்து உங்களுக்கு வீடு வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் பொறுப்பெடுத்து பண்ணி தருவோம். கொரியர் காசு நீங்கள் தான் கொடுக்கணும். வாங்க, நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுங்கள். நான் உங்கள் முத்து டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நம்பர் தருவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் எங்களை கான்டாக்ட் தாராளமாக பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் காலோ இல்லை காலோ பண்ணலாம். நம்பர் வந்து 93445200 139. இந்த நம்பரை கால் பண்ணுங்க. 9345200139 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.